பொன்முடி வந்து ஒரு இது சொன்னார். என்ன சொன்னார் இல்லைங்களா? ஓசி ஓசின்னு சொன்னார் இல்லைங்களா? அந்த ஓசின்னு சொன்னது அவர் வந்து சொன்னது அந்த ஒரு இந்த பஸ்ஸில் போகிறவங்க சொல்லிக்கிறாங்க. நான் சொல்றது இல்லைங்களா, நீதிபதிகள் அத்தனை பேருக்கு ஓசி, மக்களுடைய வரி பணம் ஓசியாக போய் அவங்க நல்லா சாப்பிட்டு போட்டு நல்லா கொளுத்து நிறைய சொத்து வாங்கி நிறைய நிறைய வந்து அவங்க என்ன பண்ணுறாங்க இல்லைங்களா, ஏகப்பட்ட ஸ்கூலு அது இது கட்டி சொத்தை வாங்கி இன்னைக்கு அவங்க வந்து ஓசியாக வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. ஏதாவது வேலைக்கு போகிறாங்களா? கிடையாது. கேட்டால் மந்திரி, மந்திரின்னு என்ன கடவுளாவன்? மந்திரிங்கிற பேர் கடவுளே கிடையாது. பொது நல இப்போ பிரசன்னா கூட ஒரு வக்கீல் பிரசன்னா கூட சொன்னாப்புல, அதாவது எதிர்கட்சியாக இருக்கிற போது என்ன சொன்னாப்புன்னா, அவங்க வீட்டு ஏதோ டிச் அடைச்சிட்டா கமிஷனர் வரணும், க கமிஷனர் வரணும், கமிஷனர் வரணும், நீதி இந்த இது மந்திரி வரணும், எல்லாம் வரணும் அப்படின்னா எதிர்கட்சி இருக்கிற போது சொல்கிறாப்புல. ஏன் ஆளுங்கட்சி இருக்கிற போது அதை மோடி மதிக்கலையே? அப்போ அடுத்தவங்க சொல்லுவாங்க இல்லைங்களா? மொத்தத்தில் வந்து இந்த திமுக திமுகங்கிறது ஒரு கட்சி கிடையாது. அது வந்து பணம் சம்பாதிக்கிற ஒரு மிருகம்னு சொல்லலாம். பணம் வந்து பணம், அவங்களுக்கு வந்து பணம் நீங்கள் எத்தனை கோடி இருந்தாலும் பத்தாது. ஏன்னா உலக பணக்காரன் கருணாநிதினு சொன்னாங்க.